வணக்கம், என் பேர் VARNIKA. நான் ஈரோடு மாநகராட்சி நடுநிலைப் பள்ளி SKC road அந்த பள்ளியில் UKG படிக்கிறேன். இப்போ நாம
19.
19ஆவது அதிகாரம் பார்க்கலாம்.
ஓகே.
அதிகாரம் 19.
இருங்க.
அதிகாரம் 19, புறங்கூறாமை. அறங்கூறா நல்ல செய்யினும் ஒருவன் புறங்கூறான் என்றால் எனிந்த அறம் நளிஇ அல்லவை செய்தலின் தீதே புறநளி பொய்த்து நகை. புறங்கூறி பொய்த்து இல்வாதனின் சாதல் அறங்கூறும் ஆக்கம் தரும்.
Very good.
கண்ணின்று கண்ணார் சொல்லும் சொல்லக்க முன்னின்று பின்னாக்கச் சொல்.
Very good.
அறம் சொல்லும் நெஞ்சத்தான் அம்மே பெருஞ்சொல்லும் புறஞ்சொல்லும் பும்மையா காணப்படும்.
புறஞ்சொல்லும். Very good.
பிறர்பழி கூறுவான் தன்பழி உள்ளும் திறந்தறிந்து கூறப்படும். பகச்சொல்லி கேலி பிரிப்ப நகச்சொல்லி நெப்பாதல் தேத்தாடுவர்.
Very good.
துண்ணியா குற்றம்போல் குற்றமோ தூற்றும் மனமென என்னைக்குள் எதில மட்டு.
குற்றமும்
அரண்
கரெக்டு தான்.
அரண் நோக்கி அச்சங்கொள் வையம் பொன்னோக்கி புன்சொல் உரைப்பான் உரை. எதிலா குன்றம்போர் குற்றம்போர் தங்குற்றம் காங்கிப்பின் தீடுண்டோ மண்ணுமேக்கு.
குற்றம் போல். Very good.
Thank you, நன்றி.